ம் விடிய விடிய கவிதை எழுதினாலும் ஒன்றும் வராது போலையே. குடும்ப குத்து விளக்கு ஏற்றுறதே உண்மையான நல்ல பொண்ணுங்க தான். ஆனால் கல்யாணத்துக்கு முன்னாடி இன்னொரு பையன் கூட தொடர்பு இருக்கிற பொண்ணுங்களை உயிரோட விடக்கூடாது. கட்டின புருஷன்கிட்ட நல்லவன் மாதிரி நடித்து ஊரை ஏமாத்துற அந்த மாதிரி பொண்ணுங்களை உயிரோடு நிற்க வச்சு கொளுத்தணும். அவளை நம்பி ஏமாந்த புருஷங்களோட கதி என்ன ஆகும்? கஷ்டம் கஷ்டம்.
சூர்யா, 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 சூர்யா.
யாரு?
சூர்யா வீட்டில் இருக்காரா?
நீங்க யாரு?
என் பேர் சங்கீதா. நான் சூர்யாவோட கிளாஸ்மேட்.
ஓ,
ரொம்ப நாள் ஆச்சு சூர்யாவை பார்த்து. ஜஸ்ட் எனக்கு இப்போ தான் தெரிஞ்சது சூர்யா இங்கே தான் இருக்காருன்னு. அதுக்காகத்தான் அவரை பார்த்துட்டு போகலான்னு வந்தேன்.
ம், உள்ள வாங்க, உட்காருங்க.
உங்கள் பேர்?
லதா, ஸ்ரீலதா.
ஸ்ரீலதா. சூர்யா
அவர் ஆஃபீஸ் போயிருக்காரு. ம், வீட்டுக்கு கூட லேட்டாக தான் வருவார்.
காலேஜ் படிக்கும்போது சூர்யா பின்னாடி நிறைய பொண்ணுங்க சுற்றுவாங்க. எனக்கு கூட அவர் மேலே அதிக பிரியமாக இருந்துச்சு. ஆனால் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சூர்யா மாதிரி நான் யாரையுமே இது வரைக்கும் பார்த்ததில்ல. லதா, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? எனக்கு வாழ்க்கையில் ஒரே ஒரு ஆசை தான், சூர்யா கூட ஒரே ஒரு நாள் மட்டும் டேட்டிங் போகணும்.
சி, வாய மூடு. அவர் பொண்டாட்டியான என்கிட்டே இந்த மாதிரி பேசுறியே, உனக்கு வெக்கமா இல்ல?
என்ன உன் வீட்டுக்கார பற்றி பேசுகிறோன்னு உனக்கு இவ்வளோ கோவம் வருது? பயப்படாத, நான் உன் புருஷனை கூட்டிட்டு போக மாட்டேன். அவருக்கு காலேஜ் படிக்கும்போதே பொண்ணுங்க பின்னாடி சுத்த மாட்டாரு. அப்படி இருக்கும்போது இப்போ எப்படி வருவாரு? நீ ஏன் இவ்வளோ பயப்படுற? நான் உங்க லைஃப் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு போகலான்னு வந்தேன். எனக்கு ஆல்ரெடி கல்யாணம் கூட ஆயிடுச்சு. அப்பப்பா, இப்போதான் என் மேலே கோபம் போயிருக்கு போல இருக்கு. அது சரி, வீட்டுக்கு வந்திருக்கிறவங்களுக்கு ஒன்றும் கிடையாதா?
ஓ சாரி, ஒரு டூ மினிட்ஸ் இருங்க, நான் சாப்பாடு எடுத்து வைக்கிறேன். நீங்க குளிச்சுட்டு வந்துருங்க.
ஓகே.